கான்வென்ட்டுக்கு நான் செய்தி கொடுக்க போயிருந்த போது ப்ரொவின்ஷியல் ஒரு சிஸ்டரை கூப்பிட்டு வந்தாங்க. கரெக்டாக மத்தியானம் செய்தி முடிச்சுட்டு வெளியே வர்றேன், கூட்டிட்டு வந்தாங்க. பிரதர், இவங்களுக்கு முருங்கைக்காய்னா அலர்ஜி. முருங்கைக்காய் சாப்பிடும் போதே முகமெல்லாம் அப்படியே வீங்கிடும். நான் சொன்னேன், சாப்பிட்டு எவ்வளவு நேரத்துல வீங்கும்னு கேட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமான்னு கேட்டேன். சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே வீங்கிடும்னா அது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அவங்க மட்டும் சொல்லல, அந்த ப்ரொவின்ஷியலே சொல்றாங்க, சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே முகம் வீங்கிடும். அவங்களுக்கு ரொம்ப ஆசை, முருங்கைக்காய் சாப்பிட்றதுக்கு ஆசை. நான் கேட்டேன், முருங்கைக்காய் வச்சிருக்கீங்களா அன்னைக்குன்னு கேட்டேன். ஆமா, முருங்கைக்காய் தான் வச்சிருக்கோம், சாப்பிடட்டுமா? ஓ, ரொம்ப கஷ்டம் இல்லை, ஒரு வார்த்தை சொன்னா போதும். இந்த அம்மாவுக்கு விசுவாசம், எப்படியா முருங்கை அன்னைக்கு சாப்பிடணும்னு ஒரு விசுவாசம். சாப்பிடலாமான்னு கேட்டாங்க. போய் சாப்பிடுங்க, ஒன்றும் செய்யாது. அதே போல போய் முருங்கைக்காய் சாப்பிட்டாங்க, ஒன்றும் செய்யலை. இப்போ ஒரு போராட்டம், யாருக்கெல்லாம் போராட்டம்? பார்க்குறவங்களுக்கெல்லாம் போராட்டம். சாப்பிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவங்க மனசுக்குள்ள நினைச்சிருப்பாங்க, ஏதாவது ஆகட்டும், நான் தான் மாட்டுவேன். அப்படியெல்லாம் ஆண்டவர் மாட்ட விட மாட்டார். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
விசுவாசத்தை கனப்படுத்துகிறவர் ஆண்டவர்.